Hi friends, welcome to my channel. இன்றைக்கு நான் உங்களை எல்லாரையும் ஒரு 30-40 வருஷத்துக்கு முதல் ஒரு காலத்துக்கு கூட்டிக் கொண்டு போக போகிறேன். இந்த சத்தத்தை ஒருக்கால் கேட்டு பார்ப்போம். அந்த நாள் ஞாபகம் கன பேருக்கு வந்திருக்குமென்று நினைக்கிறேன். ஆனால் ஞாபகம் இருக்குது, இந்த சத்தத்தை கேட்டு கன வருஷம் ஆயிட்டுது. படிப்பிக்கிற கன பிள்ளைகளுக்கு ஆட்டுக்கல் எது, அம்மி எது, உரல் எது, திருகை எது ஒன்றுமே தெரியாது. இப்போ அவிகளுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்குமென்று தான் நான் இதை செய்கிறேன். சரி, இதுதான் நான் செய்ய போகிற வடைக்கான உடைச்ச உளுந்து 250 கிராம். இதை நாங்கள் நல்லா கழுவி ஒரு 3 மணித்தியாலம் ஊற வைப்போம். சரி, உளுந்த கழுவியாச்சு. இதுதான் ஆட்டுக்கல். மேலே இருக்கிறது அதை சொல்றது குழவி என்று சொல்றது. பாருங்கோ, உள்ளுக்குள்ள ஒரு குழி ஒன்று இருக்குது. அந்த குழிக்குள்ள நாங்கள் உளுந்த போடுவோம். இப்போ நாங்கள் குழிய அதுக்குள்ள வச்சு வட்டமா அப்படியே சுத்தி அரைப்போம். நாங்கள் அரைக்கைக்குள்ள எங்களுக்கு ஒரு கை குழவியை ஆட்டும், ஒரு கையால நாங்கள் உளுந்த உள்ளுக்குள்ள தள்ளி தள்ளித்தான் அரைக்க வேணும். இந்த ஆட்டுக்கல் கருங்கல்லால செய்யப்பட்டது. சரியோ? இந்த ஆட்டுக்கல்லில் இருந்து நாங்கள் தோசை, இட்லி, vadai எல்லாத்துக்குமா அரைக்கலாம். விஞ்ஞான வளர்ச்சி காரணமா வந்த இந்த நவீன தொழில்நுட்ப சாதனங்கள் தான் எங்கட இந்த மிக்சி, கிரைண்டர் எல்லாம். இந்த உபகரணங்கள் எல்லாம் வந்ததால நாங்கள் முந்தி பாவிச்ச இந்த ஆட்டுக்கல், அம்மி, திருகை, உரல் எல்லாத்தையும் வீட்டின் ஒரு மூலையில தூக்கி போட்டுட்டோம். வடைக்கு அரைக்கக்குள்ள நாங்கள் கொஞ்சம்தான் தண்ணி விடணும். ஆனால் நாங்கள் இந்த ஸ்டேஜில் தண்ணி இப்போ விட தேவையில்லை. தோசைக்கு அரைக்கக்குள்ள நாங்கள் தண்ணி நிறைய விட்டு அரைக்கலாம். உளுந்து ஒரு அரைவாசி அளவுக்கு அரைபட்டு கொண்டு வரைக்குள்ள நாங்கள் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ எடுத்து வடிவா அதையும் போட்டு சேர்த்து தட்டி தட்டி அரைப்போம்.
முந்தின காலத்தில் எல்லாற்ற வீட்டு கிச்சனுக்குள்ளேயும் அம்மியும், கிச்சனுக்கு வெளியால இந்த ஆட்டுக்கல்லும், முத்தத்தில் உரலும் இருக்கும். ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை. இந்த ஆட்டுக்கல்லில் நாங்கள் அரைச்சி vadai செய்யக்குள்ள எங்களுக்கு உளுந்து ஹீட் ஆகாது. அப்போ நல்ல ஒரு டேஸ்ட் உண்டு எங்களுக்கு இருக்கும். இந்த ஸ்டேஜில் 25 மில்லி லிட்டர் தண்ணி விடுவோம். முந்தின காலம் இப்படித்தான் எங்களோட அம்மாவையெல்லாம் அரைச்சி எங்களுக்கு இட்லி, தோசை, வடையெல்லாம் செய்து தந்தாங்க. அநேகமாக எல்லாரும் இப்படித்தான் செய்திருப்பினோம். அப்போ அவையல் ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் வாழ்ந்தாங்க. ஆனால் எங்களோட மிக்சி கிரைண்டர் அடிக்கடி பழுதாகும், எங்களுக்கு எவ்வளவு செலவு. ஆனால் இந்த ஆட்டுக்கல்லோ அம்மியோ உரலோ திரிகையோ எத்தனை வருஷம், 100 வருஷம் கூட இருந்திருக்கிறதா நான் அறிகிறேன். இப்போ எங்களோட உளுந்தும் அரைப்பட்டு கொண்டு வந்துட்டது. இப்போ நாங்கள் அதை ஒரு பாத்திரத்துக்கு அள்ளுவோம். நாங்கள் அள்ளைக்குள்ள அந்த குழவியை மேலே தூக்கி வச்சு போட்டுத்தான் இப்படி அள்ள வேணும். சரி, அடுத்த உளுந்தையும் நாங்கள் போட்டு இப்படியே அரைப்போம். இப்போ எங்களோட ரெண்டு உளுந்தும் நாங்கள் அரைச்சி போட்டோம். இப்போ நாங்கள் இனி vadai சுட போகிறோம். இப்போ ஒரு 5 செத்தலை சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். இந்த வடைக்கு நாங்கள் சின்ன வெங்காயம்தான் போட போகிறோம். அந்த சின்ன வெங்காயத்தை இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். ஒரு 10 பச்சை மிளகாயையும் இப்படி வெட்டி போடுவோம். ஒரு 5 கட்டு கருவேப்பிலையையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டு போடுவோம். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகமும் போடுவோம். விரும்பினால் நாங்கள் அரைக்கைக்குள்ளேயே ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போட்டு அரைக்கலாம். ஆனால் நான் அரைச்சா பிறகுதான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போடுறேன். அப்போ நீங்களும் அப்படியே போடுங்க. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் நல்லா கலக்குவோம்.
உண்மையில வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவையல் இப்படி ஆட்டுக்கல்ல அரைச்சி உரல்ல இடித்தால் ஆட்டோமேட்டிக்காகவே அவையல் மெலிவினம். உடம்புக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ். இப்போ நாங்கள் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் கொதிச்ச உடனே அப்படியே வடையை போட்டு பொரிப்போம். இப்போ வடையின் பக்கத்தை மற்ற பக்கம் திருப்பி விடுவேன். பொரிக்கேக்கில் நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். எங்களோட vadai கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துட்டுது. இப்போ நாங்கள் அதை அள்ளுவோம். மிக்சி கிரைண்டரில் அரைச்சி செய்கிற வடைக்கும் இந்த ஆட்டுக்கல்ல செய்த வடைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. டேஸ்ட் கூட சரியான வித்தியாசமாக இருக்குது. எண்ணெய் கூட இந்த vadai கணக்க குடிக்க இல்லை, ஒரு கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே நாங்கள் மொறு மொறுண்டு இந்த வடையை சுட்டெடுக்கலாம். பாருங்கோ எப்படி இருக்குன்னு பாருங்கோ. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இப்படி ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.